வணக்கம் அன்பான உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் செந்தமிழ் உலா ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்திய கிழக்கில் உள்ள ஈரான்ல ஒரு காலத்துல ஈழம் என்ற ஒரு பெயர்ல ஒரு நாடு இருந்தது, ஒரு சாம்ராஜ்யம் இருந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் பேசிய மொழி தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது என்பதை உங்களால நம்ப முடியுமா? அது பற்றி தான் இன்றைய செந்தமிழ் உலாவில நாங்கள் பார்க்க போகிறோம். ஈராக்கில் உள்ள குர்திஸ்தான் மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனியரசுக்கான பொது வாக்கெடுப்பு ஒன்று நடைபெற்றது. அதற்கு மூன்று வாரங்களுக்கு முன்னர் நான் குர்திஸ்தான் மாநிலத்துக்கு சென்றிருந்தேன். அங்கு நான் சென்றிருந்த போது என்னை கேட்டார்கள், நீங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்று. அப்பொழுது நான் அவர்களுக்கு சொன்னேன், என்னுடைய நாடு தமிழ் ஈழம் என்று. அப்போது அங்கிருந்த மொழிபெயர்ப்பாளர் ஒருவர் என்னிடம் சொன்னார், தங்களுக்கு அருகிலுள்ள ஈரானிடம், அதிலும் குறிப்பாக குர்திஸ் மக்கள் வாழ்கின்ற ஈரானிய குர்திஸ் மாநிலத்திலே ஈழம் என்ற பெயரிலே ஒரு மாகாணம் இருப்பதாக குறிப்பிட்டார். அது பற்றி அவர் பேசும்போது சொன்னார், அதனை வந்து ஐஎல்ஏஎம் என்றுதான் எழுதுவார்கள், ஆனால் இஎல்ஏஎம் என்றும் அதனை எழுதுவார்கள். ஆனால் உங்களுடைய தமிழ் ஈழம் என்பதில் இருக்கின்ற ஈழத்திற்கான அதே உச்சரிப்பு தான் இந்த ஈழம் என்று சொல்லப்படுகின்ற மாகாணத்துக்கான உச்சரிப்பாகவும் இருக்கின்றது என்று அவர் என்னிடம் தெரிவித்திருந்தார். இந்த ஈழத்தவர்கள் பற்றிய குறிப்பு பைபிளிலே பழைய ஏற்பாட்டிலே ஜெரமையா என்ற தீர்க்கதரிசியினுடைய வரிகளிலே இருக்கின்றது. அதிலே ஈழத்தவர்கள் பற்றி என்ன சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், இவர்கள் ஒரு வலிமையான சாம்ராஜ்யமாக இருந்திருக்கின்றார்கள். இவர்கள் ஜெருசலேம் மீது படையெடுத்தார்கள். இதனால் ஆத்திரமடைந்த கடவுள், அன்றைய இஸ்ரேலியர்களுடைய கடவுளாகிய யாவே இவர்கள் மீது ஆத்திரமடைந்து இவர்களை சபித்தார் என்றும், தன்னுடைய சாபத்திலே இந்த ஈழத்தவர்கள் இல்லாத நாடே இருக்காது என்ற அளவிற்கு சிதறுண்டு போவார்கள் என்றும், பின்னர் ஒரு காலத்தில் இவர்களை கடவுள் மீண்டும் அரியணையில் அமர்த்துவார் என்றும் ஜெரமையா அவர்களுடைய தீர்க்க தரிசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஈழம் என்ற சாம்ராஜ்யத்தை மத்திய கிழக்கிலே ஆண்டு வந்தவர்கள் ஏறத்தாழ ஐயாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஆண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய சாம்ராஜ்யம் வீழ்ச்சியடைந்தது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர். அதன் பின்னர் இந்த இனம், இப்படி ஒரு இனமே இருந்தது என்ற சுவடே இல்லாமல் அந்த இடத்திலே வேறு இனங்கள் வந்து குடியேறி இன்று அது குர்திஸ் மக்களுடைய பிரதேசமாக திகழ்ந்து வருகின்றது. இந்த ஈழத்தவர்கள் பற்றி பல அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுக்கள் இருக்கின்றன. இப்படியான சூழலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டேவிட் மெக்கால்பின் என்று சொல்லப்படுகின்ற அறிஞர் ஒரு ஆய்வொன்றை நடத்தியிருந்தார். அவர் தன்னுடைய ஆய்விலே சொல்லியிருந்தார், இந்த ஈழத்தவர்கள் பேசிய மொழி திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது என்றும், இந்த திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த இந்த மொழியிலே அதிக அளவில் தமிழ் மொழி சொற்கள் இருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
இங்கே நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல் அது உண்மையிலேயே வந்து மலையாளிகளையோ கன்னடர்களையோ தெலுங்கர்களையோ குறிப்பிடுகின்ற ஒரு சொல் அல்ல. அது ஒரு தமிழ் மொழி சொல்லும் அல்ல. அது பண்டை காலத்திலே தமிழர்களை குறிப்பிடுவதற்கு சமஸ்கிருதத்திலே, வடமொழியாகிய சமஸ்கிருதத்திலே பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு சொற்பதம் தான். ஏறத்தாழ இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவை ஆட்சி செய்து அங்கிருந்து பௌத்த மதத்தை எங்களுடைய தாயக பூமியாகிய ஈழத்தீவிற்கு அனுப்பி வைத்த அசோக சக்கரவர்த்தியினுடைய கல்வெட்டுக்களை பார்த்தீர்கள் என்றால் அதிலே தமிழை திரமிழ் என்று சொல்லியும் தமிழ் மன்னர்களை திரமிழ என்று சொல்லியும் தான் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த திரமிழ என்று சொல்லப்படுகின்ற இந்த சொல்லை உடைய இன்னொரு திரிவு வடிவம் வந்து பாலி இலக்கியங்களிலே தமிழ என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்றது. இதே நேரத்திலே இந்த திரமிழ என்ற அந்த வடமொழி சொல் வந்து பின்னர் வந்து திரமிடவாக மாறி அது பின்னர் திராவிடவாக மாறியது. ஆதிசங்கராச்சாரியர் போன்றவர்கள் திருஞான சம்பந்தரை திராவிட சிசு, அதாவது திராவிட குழந்தை அல்லது தமிழ் குழந்தை என்ற அர்த்தத்தில் தான் எழுதியிருக்கின்றார். பிரித்தானியாவைச் சேர்ந்த ரோபர்ட் கால்ட்வெல் என்று சொல்லப்படுகின்ற மொழியியல் அறிஞர் ஒருவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே இந்தியாவிலே பேசப்பட்டு வந்த மொழிகள் பற்றிய ஆய்வு ஒன்றை நடத்தியிருந்தார். அவர் தன்னுடைய ஆய்விலே சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றாத மொழிகளாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை குறிப்பிட்டிருந்தார். அதிலே அவருக்கு ஒரு சிக்கல் இருந்தது என்றால், இவை எந்த மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று பார்க்கும்போது இவை தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவையாக இருந்தன. ஆனால் அவற்றை தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று குறிப்பிட்டால் ஏனைய மொழியைச் சேர்ந்தவர், அதாவது கன்னடர்கள், தெலுங்கர்கள் குழம்பி விடுவார்கள் என்பதற்காக அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த வடமொழியிலே தமிழுக்கு நிகராக பயன்படுத்தப்பட்ட இந்த திராவிட என்ற சொல்லை சுவீகரித்து அந்த மொழிகள் எல்லாவற்றையும் திராவிடியன் லாங்குவேஜஸ் என்று சொல்லி, திராவிட மொழியைச் சேர்ந்த மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று சொல்லி வரையறுத்து கொண்டார். ஆனால் இந்த மொழிகள் பற்றிய ஆய்வை நிகழ்த்திய ஜெர்மனியைச் சேர்ந்த மேக்ஸ் முலர் என்ற இன்னும் ஒரு மொழியியல் அறிஞர் சொன்னார், இவற்றை திராவிடியன் லாங்குவேஜஸ் என்று சொல்வதை விட தமூலிக் லாங்குவேஜஸ், அதாவது டமூலிக் லாங்குவேஜஸ் என்று சொல்வதுதான் சரி என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆக இந்த திராவிடம், திராவிடியன் அல்லது திராவிடியன் லாங்குவேஜஸ் என்று சொல்லப்படுபவை எல்லாமே தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை. நாங்கள் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த மொழிகள் என்று சொல்வதென்றால் அதற்கு சரியான சொற்பதம் தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்த மொழிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே டேவிட் மெக்கால்பின் அவர்கள் குறிப்பிடுவது போன்று இந்த இன்றைய ஈரானில் இருக்கின்ற ஈழத்தவர்கள் பேசிய மொழி திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது என்றால் அவர்கள் பேசிய மொழி தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்த என்ற முடிவுக்கு நாங்கள் இப்போது வரலாம். இந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், சரி, இது தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்ததாக இருக்கட்டும், ஆனால் எப்படி தமிழர்கள் இங்கிருந்து போய் அங்கு ஐயாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தார்கள் என்று கேள்வி உங்களுக்கு எழலாம். பைபிளிலே ஒரு குறிப்பு இருக்கின்றது. உலகம் ஒரு கட்டத்திலே ஒரு பெரும் வெள்ளத்தில் மூழ்கியதாக, அதாவது கடல், ஆறுகள், எல்லா நீர்களும் வந்து நிரம்பி மழை மழை பெய்து ஒரு பெரும் வெள்ளத்தில் நிலங்கள் எல்லாம் மூழ்கியதாக ஒரு குறிப்பு ஒன்று இருக்கின்றது.
இதே போன்ற குறிப்புகள் வந்து இந்து அல்லது வைணவ இலக்கியங்களான ஸ்ரீமத் பகவதத்திலே பிரளயம் என்ற பெயரிலே குறிப்பிடப்படுகின்றன. யுகத்தின் முடிவிலே வந்து பிரளயம் ஏற்படும் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த வகையிலே இந்த ஈழத்தவர்கள் யார் என்று பைபிள் குறிப்பிடுகின்றது என்று சொன்னால், இந்த பெரும் பிரளயத்திலிருந்து மனிதகுலத்தை காப்பாற்றிய நோவா என்பவருடைய பேரனின் வழித்தோன்றர்கள் தான் இந்த ஈழத்தவர்கள் என்று சொல்லி பைபிள் குறிப்பிடுகின்றது. இப்போது நாங்கள் ஒரு ஆறாயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி பார்த்தோம் என்று சொன்னால், எங்களுடைய தாயக பூமி ஆகிய ஈழத்தீவும் தாய் தமிழகமும் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நில ரீதியான தொடர்பை கொண்டிருந்தன. இடையிலே கடல் இருக்கவில்லை. ஆனால் அந்த ஆறாயிரம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு கடற்கோள் ஏற்பட்டது. அந்த கடற்கோளால் எங்களுடைய பல பகுதிகள் விழுங்கப்பட்டன. உண்மையிலேயே எங்களுடைய அந்த பகுதிகள் வந்து ஈழத்திற்கு அப்பால் இன்னும் தென்புலத்தை வந்து ஆஹ் இன்றைய மதுரை மதுரை வந்து முதலில் இருந்த மதுரை அல்ல, ஈழத்துக்கு அப்பால் வந்து தென் மதுரை இருந்திருக்கின்றது. கபடாபுரம் என்ற இடம் இருந்திருக்கின்றது. ஆஹ் பகுருளியாறு என்று சொல்லி ஆஹ் சில ஆற்று பகுதிகள் முருகன் வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற பகுதிகள் இருந்திருக்கின்றன. இவையெல்லாம் கடலில் மூழ்கிவிட்டன என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்று சொன்னால் இந்த ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்திருக்கக்கூடிய இந்த பிரளயத்திலே தப்பிச் சென்றவர்கள் ஒருவேளை மத்திய கிழக்கிலே அவர்கள் குடியேறி, அவர்கள் சில வேளை ஈழத்திலிருந்து தப்பிச் சென்றவர்களாக இருந்து அவர்கள் தாங்கள் குடியேறிய பகுதிக்கு ஈழம் என்று பெயரிட்டு அங்கு ஒரு சாம்ராஜ்யமாக அதனை ஆண்டிருக்க கூடும் அல்லவா? இதில் இன்னுமொரு விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். என்னவென்றால், இந்த சிந்து வழி நாகரிகம் என்று சொல்லப்படுகின்ற, திராவிட நாகரிகம் என்று சொல்லப்படுகின்ற உண்மையிலேயே தமிழர்களுடைய அந்த நாகரிகத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த ஈரானில் என்று இருக்கின்ற அந்த ஈழம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையே நீண்டகால வணிக தொடர்புகள் இருந்ததற்கான தொல்லியல் ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் அடிப்படையிலே சில அறிஞர்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், இந்த ஈரானில் இருக்கின்ற ஈழம் என்ற அந்த ராஜ்யத்தில் வாழ்ந்த மக்கள் பின்வந்த காலங்களிலே புலம்பெயர்ந்து சிந்துவெளி நாகரிகத்தை அமைத்திருக்கலாம் என்ற கருத்தும் இருக்கின்றது. ஆக இன்றைய ஈரானில் இருக்கின்ற ஈழம் மற்றும் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் பங்கு போட்டிருக்கும் சிந்துவெளி பள்ளத்தாக்கு போன்றவையெல்லாம் ஒரு காலத்திலே ஈழத்தமிழர்களாகிய எங்களுடைய மூதாதையர்களால் ஆளப்பட்ட பகுதிகள், தமிழ் மொழி கோலோச்சிய பகுதிகளாக இருந்திருக்கின்றன என்பதே யதார்த்தமாகும். இது வெறுமனவே என்னுடைய கருத்து மட்டுமல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் வெளியீடாக ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்ஸ் என்ற ஒரு நூலை ஸ்ரீனிவாச ஐயங்கார் என்ற அறிஞர் எழுதியிருந்தார். அதிலே இதே கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சரி அன்பான உறவுகளே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் செந்தமிழ் உலா நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.